இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவர் பாரத தேசத்தை முழுவதையும் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலாக தெற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலே பேரணி இதோ உங்கள் மத்தியிலே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஆணைக்கிணங்க ஜெய் ஹிந்த் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. எனதருமை தோழர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அன்றைக்கு வியன்னா மாநாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தின் வீரமிக்க செயல் வீரர் சுதந்திர போராட்ட தியாகி செண்பகராமன் பிள்ளை அவர்கள் அறிவித்தாரே, அதே ஜெய்ஹிந்த் கோஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களாலே இந்திய தேசிய ராணுவத்தின் குரலாக உறுதி செய்து கொண்டிருக்கின்ற ராணுவ வீரர்களுக்கு பலம் சேர்க்கின்ற வகையிலே, இதோ அவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கின்ற வகையிலே மாநிலத்தின் தலைநகரான சென்னையிலே தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் selvaperunthagai அவர்கள் தலைமையிலே அமைதி பேரணி.
இந்திய தேசத்தின் விடுதலைக்காக பத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் சிறை கொட்டடியிலே அடைந்து கிடந்தாரே பண்டித நேரு அவர்கள், அவர்களுடைய கொள்ளு பேரர்கள் நடத்துகிறார். தலைமையில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் முன்னோடி முன்னணி தலைவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சென்னை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், துணை காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் அணிவகுத்து வர கட்சியுடைய கிளை அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட அத்தனை பேரும் இதோ உங்கள் மத்தியிலே ஒற்றுமை பேரணியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாத யாத்திரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாதம் நோக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரத தேசத்தின் விடுதலைக்காக சிறை கொட்டடியிலே நாளெல்லாம் உழைத்த, துயருற்ற, உயிரிழந்த லட்சக்கணக்கான இதோ ஜெய்ஹிந்த் யாத்திரை தலைநகர் சென்னையிலே தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் தலைமையிலே மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் புடைசூழ நாடாளுமன்ற அமைத்துக் கொடுத்த அமைதி வழியிலே காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்கள் நடத்துகின்ற அமைதி பேரணி. பெருந்தலைவர் காமராஜர் கட்டி காத்த கண்ணியத்தை தமிழகத்திலே நிலைநிறுத்துகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாக காங்கிரஸ் பேரியக்கம் முன்னணியிலே நின்று முதல் குரல் எழுப்பி ஆதரவு தெரிவித்து வருகிறது என்பதை மெய்ப்பிக்கத்தான் இதோ உங்கள் மத்தியிலே இந்த பாத யாத்திரை. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒப்பற்ற தலைவர், வருங்கால பாரத பிரதமர், எழுச்சி நாயகன், பாரதத்தை தன்னுடைய பாதத்தால் அளந்து பார்த்த அன்பு தலைவன், பத்தாயிரம் கிலோமீட்டர்களுக்கு மேலாக பாத யாத்திரையாக குறுக்கும் நெடுக்கமாக அலைந்து திரிந்து மக்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வீரமிக்க தீரமிக்க வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆணையை ஏற்று இதோ தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் கு selvaperunthagai அவர்கள் அமைதி பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார். தேசிய மூவர்ண கொடியை கையில் பிடித்து தேசத்தை தேச பக்தியை நெஞ்சில் நிறுத்தி தேசிய கொடியை உயர்த்தியபடி தேசபக்தர்கள், காங்கிரஸ் தோழர்கள் இதோ சாலை சாலையாக.
வந்து கொண்டிருக்கிறார். தீவிரவாத இயக்கம் இந்திய ராணுவம் மேற்கொண்டிருக்கிற
அப்பாவி இந்தியர்களை அப்பாவி இந்தியர்களை கொடூரமாக பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் நடத்தி கொலை செய்த கொடியவர்களை கண்டிக்கிறோம். நம்முடைய ராணுவ வீரர்கள் அல்லும் பகலும் இந்த எல்லை கோட்டை பாதுகாத்து வருகிறார்கள், நம்முடைய மண்ணை பாதுகாத்து வருகிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பாகிஸ்தானுடைய அரசு துணையோடு இந்தியா வளர்ச்சி பெறுவதையும் இந்தியாவுடைய கலாச்சாரத்தை தாக்குதலை நடத்துகிறார்கள். தன் உயிரை கொடையாக வைத்து இந்த மண்ணை பாதுகாக்கின்ற ராணுவ வீரர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் இந்திய மக்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீவிரவாத பயங்கரவாத தாக்குதலுக்கு பலியாகி இருக்கின்ற நம்முடைய இந்தியர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்திய ராணுவம் என்பது உலக நாடுகளுக்கு உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக, ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேங்க, ஏங்க உலக நாடுகளுக்கு இணையான வல்லரசுக்கு இணையான ராணுவத்தை ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து அந்த இந்திரா காந்தி காலம் வரை, டாக்டர் மன்மோகன் சிங் காலம் வரை வலிமையான கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். பாபா அட்டாமிக் எனர்ஜி, இங்க இருக்கின்ற அணு மின் நிலையங்கள், எச் ஏ எல் ஏர்கிராப்ட் நிறுவனம், ஆவடியில் உள்ள டேங்க் ஃபேக்டரி, இப்படி ராணுவத்தை வலிமையான ராணுவ கட்டமைப்பாக வளர்த்தெடுத்தவர்கள் நம்முடைய தலைவர் பெருமக்கள். இந்த வலிமையான கட்டமைப்பு இன்று பாகிஸ்தான் தீவிரவாதிகளை திக்குமுக்காட ஓட செய்திருக்கிறது. ஆகவே இந்த பேரணி என்பது ராணுவத்தோடு நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய ராணுவ வீரர்களை இந்திய தேச மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். எங்களுடைய ஒற்றுமை உணர்வையும் ஆதரவையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவிக்க இங்கே பேரணியாக வந்து அவர்களை நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்றைக்கு இரவு கூட நம்முடைய நாட்டை தாக்க வந்த பாகிஸ்தானுடைய ராணுவத்தை இந்திய ராணுவம் முறியடித்திருக்கிறது. தொடர்ந்து இந்தியா மீது மறைமுகமாகவும் இப்பொழுது நேரடியாகவும் பாகிஸ்தான் படையெடுத்திருக்கிறது. இதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய ராணுவ கட்டமைப்பு வலிமை என்ன என்பது பாகிஸ்தானுக்கு தெரியும். ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவிப்பது நம்முடைய கடமையாகும். நாங்கள் இருக்கிறோம் ராணுவத்தோடு, இந்த தேசம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். யாங்க பத்திரிகையாளர்கள்லாம் வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு வாரம் இருக்கு. எவ்வளவு மாவட்ட தலைவர்லாம் அமைதியா இருக்காங்க. வரணா தெரியுதே? ரைட், கொஞ்சம் எஸ் போதுமா? தெரியுதா? ரைட் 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 தம்பி போலாம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் வழிகாட்டுதலோடு இன்று இந்தியா முழுவதும் அனைத்து தலைநகரங்களிலும் ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்தோடு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவிக்கின்ற த பேட்ரியாட், நாங்கள் இருக்கிறோம், இந்த தேசம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த இந்த அமைதி பேரணியை ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்தோடு இங்கே நடத்தி இருக்கிறோம். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இந்த நேரத்தில் எல்லா தலைநகரங்களிலும் ராணுவ வீரர்களை பாராட்ட, தேசிய ஒற்றுமையை உறுதிப்படுத்த இந்த பேரணியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாளை மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையில் நடக்கின்ற பேரணியிலும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் பெருமக்கள், தோழர்கள் எல்லோரும் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதில் நானும் கலந்து கொள்ள அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். நாளை கலந்து கொள்கிறோம். ரைட்.